FAIRA கூட்டமைப்பினுடைய முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கிற FAIRA கூட்டமைப்பினுடைய தோழர்கள் அனைவருக்கும், அதே நேரத்திலே மேடையிலே அமர்ந்திருக்கிற என்னுடைய அருமை நண்பர் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு ஜியாவுதீன் அவர்களுக்கும், ஏழாவது தேசிய குழுவினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற ஆற்றல் மிகு தளபதி அன்புக்குரிய என்னுடைய சகோதரன் இளந்தலைவர் ஹென்றி அவர்களுக்கும், FAIRA கூட்டமைப்பினுடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு தம்பி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், அதே நேரத்திலே பொருளாளராக போட்டியிட்டு தேர்வு பெற்றிருக்கிற திரு சந்திரசேகர் அவர்களுக்கும், என்னுடைய அன்பு தம்பி செந்தில் அவர்களுக்கும் இந்த மேடையின் வாயிலாக ஏழாவது தேசிய குழு மிகப்பெரிய பொறுப்பை இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறது. அதை மிகச்சிறப்பாக இங்கே துணைத் தலைவர்களாக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு தம்பி ஜவஹர் அவர்கள், அதை போலவே செயலாளராக போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் ராஜசேகர் அவர்கள், அண்ணன் கலையரசன் அவர்கள், இப்படி எல்லோரும் அவரவர் தொழிலிலே மிகப்பெரிய வித்தகர்களாக மிகப்பெரிய தொழிலை செய்து எல்லோருக்கும் நன்மை செய்து இன்றைக்கு இந்த மேடையிலே தொகுப்பாளராக இருக்கின்ற சகோதரி அவர்கள் சொன்னார்கள், சந்திரசேகர் அவர்கள் பல நன்மைகளை இந்த சமூகத்திற்கு செய்துவிட்டு எந்த விளம்பரமும் தேடாமல் செய்து கொண்டிருக்கிறார் என்று சகோதரி அவர்கள் சொன்னார்கள். அவர்களைப் போல இங்கு இருக்கிற அத்துணை பேருமே இங்கு தோழமையோடு தலைவர் அவர்களுடைய அழைப்பையும் FAIRA கூட்டமைப்புடைய அமைப்பையும் ஏற்று தங்களுடைய பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு குழுமி இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் FAIRA கூட்டமைப்பின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். கெடில் இங்கே தமிழர் நலன் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்று புரட்சி கவிஞன் மிக ஆவேசமாக சொல்வார். அப்படித்தான் சங்கங்கள் எதற்கு தோற்றுவிக்கப்பட்டன என்று சொன்னால், முந்தைய காலங்களிலே சங்க காலத்திலே இருந்து தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்றெல்லாம் சங்கங்கள் இருந்தன. ஆதி சங்கரன் செய்யாததை இந்த சங்கம் செய்யும் என்று அன்றைக்கு சொன்னார்கள். சங்கம் என்று கேட்டால், கூட்டமைப்பு என்று கேட்டால் கூடி கலைவது மட்டுமல்ல, எதிரும் புதிருமாக இருந்து ஏதோ விவாதித்து விட்டு கலைவது அல்ல. நல்ல நோக்கங்களுக்காக நல்ல கருத்துக்கள் வைக்கப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விதி இருக்கிறது. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்று சொல்வார். அப்படி இந்த படைகள் வந்திருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து முழங்கினால் சிங்கத்தின் கூட்டத்தின் இந்த சொற்களை கேட்பதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கும். அதைத்தான் நமது சங்கம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னதைப் போல தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்றெல்லாம் சொன்னாலும் கூட தலைச்சங்கத்தினுடைய தலைவராக தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்வாரே, அப்படி உலகலாம் ஓதற்கரியவன் நிலவலாவிய நீள்மொழி வேழியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் என்று சேக்கிழார் பெருமான் சொல்வார். அப்படி தலைச்சங்கத்தினுடைய தலைவராக சிவபெருமான் 4500 ஆண்டுகள் தலைவராக இருந்து 4449 பெரியவர்கள் புலவர்கள் இருந்து தமிழை முதலில் ஆராய்ச்சி செய்வதாக ஆரம்பித்து தமிழை மையமாக கொண்டு அதற்கு பிறகு சமகாலத்திலே இருக்கிற அரசியல், ஆன்மீகம், ராஜாக்கள் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், ஆலயங்கள் எப்படி கட்டி முடிக்கப்பட வேண்டும், அதற்கு ஆகம விதிகள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது என்று சொன்னால் அதை சாட்சாத் சிவபெருமானாக இருந்து அவர் அந்த இறைவனே இருந்து செய்த சபைதான் அந்த முதல் சபை. அது கிட்டத்தட்ட 4500 ஆண்டுகள் தென்னாட்டிலே இருந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான தரவுகள் எல்லாம் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு 5 ஆண்டு காலம் மக்களாட்சி தத்துவத்திலே 234 தொகுதிகளில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை சபாநாயகராக வைத்து இன்றைக்கு அரசியல் செய்கின்ற சூழலிலே எந்த கருத்துக்கள் எடுபடுகிறது, அங்கு என்ன மக்கள் கருத்துக்கள் விவாதிக்கப்படுகிறது என்பதெல்லாம் உங்களுடைய விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறேன். அதை அரசியலாக பேச விரும்பவில்லை. இப்படி அரசியலையும் ஆன்மீகத்தையும் வாழ்க்கை முறையையும் எப்படி வாழ வேண்டும், எப்படி வழிநடத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர்கள் இந்த சங்கத்தை வைத்து சொல்லிக் கொடுத்தார்கள். பின்வரும் நாட்களிலே இடைச்சங்கம், கடைச்சங்கம் எல்லாம் சேர சோழ பாண்டிய மன்னர்களாக இருந்து அவர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது அவையெல்லாம் நடத்தப்பட்டன என்பதெல்லாம் வரலாறு. இன்றைக்கு இந்த மக்களாட்சி தத்துவத்திலே நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் நமது அரசியல் சட்டமும் கட்டமைப்புக்கு உட்பட்டு இந்த மேடையின் வாயிலாக சொல்லுகிறேன், பல நல்ல காரியங்களை நமது சங்கத்தின் வாயிலாக இந்த உறுப்பினர்களுடைய பாதுகாப்புக்கு, இந்த தொழிலுடைய உயர்வுக்கு அவர்களுடைய அடிப்படை ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிற சங்கம் நமது FAIRA கூட்டமைப்பு. இப்படிப்பட்ட சங்கம் கடந்த 2016 நீதிமன்றம் தலையிட்டு நமக்கு தடை வழங்கிய பொழுது நாம் எழுந்து நின்று அத்துணை பேரும் இந்த வரன்முறை சட்டத்தை பெற்றோம். அதற்கு ஆதரவாக நீங்கள் அத்தனை பேரும் பொறுப்பேற்றீர்கள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த சபையின் வாயிலாக உங்கள் பலத்த கரகோஷங்களுக்கு நடுவே நான் உறுதியாக ஒன்றை சொல்லுவேன். இதை தலைமையேற்கிற ஏழாவது தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு சகோதரர் இளம் தலைவர் ஹென்றி அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய வெற்றியை இந்த சங்கம் கண்டது என்பது வரலாறு. அது மிகப்பெரிய கரகோஷத்துடன் எழுந்து நின்று அதற்கு அவருக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இந்த நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்கள் முன்னிலே சொல்லுகிறேன், எல்லா சட்டங்களையும் விரல் நுனியிலே வைத்துக் கொண்டு அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து இன்றைக்கு தமிழகத்திலே தனிப்பெரும் தலைவராக எல்லாவற்றையும் அவர்களுக்கு வகுத்துக் கொடுக்கிற ஒரு இடத்திலே இருக்கிறார். அதற்காக மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற காலங்களிலே எங்களுக்கு சில கோரிக்கைகள் இருக்கின்றன. வழிகாட்டு மதிப்பீடை குறைத்திடுக என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போலவே நகர் ஊரமைப்பு இயக்குநர் அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இன்றைக்கு கட்டடங்களுக்கான அனுமதியை தருவதிலே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றன. கடந்த 5 மாதங்களுக்கு மேலாக எங்களுடைய திட்ட அனுமதி, இந்த கட்டடங்களுக்கான திட்ட அனுமதி இன்று வரை கிடைக்கவில்லை. ஆன்லைன்ல அது என்ட்ரி ஆக மாட்டேன். இந்த டாக்குமெண்ட்ஸ், பிளான் எல்லாமே என்ட்ரி ஆகிறது இல்லை. தயவு கூர்ந்து அதை கவனித்திட வேண்டும். அது அந்த தரவுகள்ல நீங்க சொல்லியிருக்கிற அந்த ஆன்லைன்லாம் சரியாகிற வரைக்கும் அதை ஆஃப்லைன்லயே பண்ணிருங்க தயவு செய்து. இது உங்களுடைய முயற்சியை நாங்கள் வரவேற்கிறோம். ஒற்றை சாளர முறையை கொண்டு வந்ததிலே மிக முக்கியமான பங்கு நமது தலைவர் அவர்களுக்கும் FAIRA கூட்டமைப்புக்கும் உண்டு என்பதை உரக்க சொல்லுவேன்.
அதை இன்றைக்கு வெளிப்படைத்தன்மையோடு நீங்களும் அதை நடைமுறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு இந்த நேரத்திலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு கூர்ந்து இந்த கட்டட அப்ரூவலை உடனடியாக செய்து கொடுத்துடுக. அதற்கு ஆஃப்லைன்லேயே நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சங்கத்தின் வாயிலாக உங்களிடத்திலே கோரிக்கையை வைக்கிறோம். அற்புதமான கூட்டத்தை கூட்டி இன்றைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பொறுப்பேற்று பொருளாளர் சந்திரசேகர் தலைமையிலே மிகச்சிறப்பான ஒரு பணியை குறைந்த காலத்துக்குள்ளாக ஏற்பாடு செய்து அரங்கு நிறைய எங்கு பார்க்கணும் மனித கூட்டங்களாக இருக்கிறது. மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கூட்டத்தை மீண்டும் கோவையிலே இன்னும் சிறப்பாக என்னுடைய தோழர்கள் உதவியோடும் அவர்களுடைய ஆதரவோடும் செய்திட நாங்கள் காத்திருக்கிறோம் என்று தலைவர்களுக்கு ஒரு கோரிக்கையை இந்த மன்றத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, பாரதி தாசன் அழகாக சொல்லுவார், எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள் என்று சொல்லுவார். ஏழாவது தேசிய குழுவினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னோடு கோவையிலிருந்து வந்திருக்கிற என்னுடைய அருமை தோழர்கள், faira கூட்டமைப்பினுடைய தோழர்கள் அத்தனை பேருக்கும், தமிழகமெங்கும் வியாபித்திருக்கிற faira கூட்டமைப்பினுடைய அத்துணை அங்கத்தினர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கிற நகர் ஊரமைப்பு இயக்குனர் மரியாதைக்குரிய திரு கணேசன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே 2024 எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகட்டும் என்று சொல்லி பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் இன்புற்று வாழ்க, யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்று சொல்லி ஏழாவது தேசிய குழுவிலே பொறுப்பாளர்களாக மாநில மாவட்ட பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றிருக்கிற அன்பு தம்பிகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி பணி சிறக்க வேண்டும், காலம் கடந்தும் வெற்றியாகட்டும் என்று உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.